இயற்கை விவசாயத்திற்கு விதைகளே பேராயுதம் என்கிறார் நம்மாழ்வார். இதனையடுத்து மத்திய மாநில அரசுகளின் தீவிர முயற்சியின் காரணமாக இயற்கை விவசாயம் குறித்து விவசாயிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு இயற்கை விவசாயத்தின் மீதான ஈடுபாடு விவசாயிகளிடம் மட்டுமின்றி இயற்கை விவசாயத்தில் விளைந்த பொருட்களை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என நுகர்வோர்கள் மத்தியிலும் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. பாரம்பரிய விதைகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாரம்பரிய விதைகளை சேகரித்தல், அதை விருத்தி செய்து பாதுகாத்தல் குறித்து விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் தமிழ்காடு இயற்கை வேளாண் சங்கத்தின் சார்பில் பாரம்பரிய விதை திருவிழா அரியலூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பாரம்பரிய விதை சேகரிப்பாளர்கள், இயற்கை விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய காய்கறி விதைகள், இயற்கை வேளாண் பொருட்கள், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி உள்ளிட்ட ஏராளமான பாரம்பரிய நெல் ரகங்களுக்கான விதைகள், பல்வேறு இயற்கை சார்ந்த பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அரியலூர் மாவட்டத்தில் பரவலாக சாகுபடி செய்யப்பட்டு வரும் பல்வேறு பயிர்கள், அதனை இயற்கை சார்ந்து சாகுபடி செய்யும் முறைகள் மற்றும் விவசாய விளைபொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களாக தரம் உயர்த்தல் ஆகியவை குறித்து வேளாண் வல்லுநர்கள் விளக்கமளித்தனர். மரபணு மாற்று விதைகள் மற்றும் பொருட்களை வாங்க மாட்டோம் என பிரதமர் அறிவித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக இயற்கை விவசாயி தங்க சண்முகசுந்தரம் கூறினார்.
பாரம்பரிய விதைகள் எல்லாமே இருக்குது. நெல்லில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூயமல்லி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இது போல் வந்து ஆயிரக்கணக்கான நெல் ரகங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் மோடி அவர்கள் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம் என்ற ஒரு தெளிவான ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறார். அதிலே அவர் குறிப்பாக பதிவிட்ட விஷயம் என்னவென்றால், விவசாயிகள் பாதிக்கக்கூடிய, விவசாயிகளுடைய நலன்கள் பாதிக்கக்கூடிய எந்த முடிவையும் குறிப்பாக பால் விவசாயிகளும் சேர்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா நாங்கள் வந்து விவசாயிகள் சார்பிலே வரவேற்கின்றோம்.
விவசாய விளைபொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களாக விற்பனை செய்ய வேண்டும் என்கிறார் இயற்கை விவசாயி விஜயகுமார்.
என்னிடம் உள்ள நாட்டு சர்க்கரை, இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட அரிசி, தேங்காய் எண்ணெய் ஆகியவை ஒரு ஸ்டால் போட்டு விற்பனைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். இந்த விதை திருவிழா என்பது இந்த விதை போயிட்டு அது நூறு மடங்கா பெருகி திரும்ப நமக்கு நூறு மடங்கா வருது திரும்ப.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.